சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, கூளைக்கன்னி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் நண்பர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் இன்று திருமண நாள் காணும் நண்பர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். அனைவரும் நற்பலன்களையே பெற வேண்டுதல் செய்து அனுப்பப்படும் இப்பலன்களை பெற்று பயனடைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் சோபகிருது வருடம் மாசி மாதம் 29ஆம் நாள், 12/3/2024 செவ்வாய்க்கிழமை. வளர்பிறை துவிதியை திதி 10:35 காலை வரை, பின் திருதியை திதி. ரேவதி நட்சத்திரம் 12:14 இரவு வரை, பின் அசுவினி நட்சத்திரம். சுப்பிரம் நாமயோகம் 11:54 நாளிகை வரை, பின் பிராமியம் நாமயோகம். கவுளவகரணம் 11:27 நாளிகை வரை, பின் தைத்துலகரணம். நாள் முழுவதும் சித்த யோகம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். ராகு காலம் மாலை 3 முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் 12 முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் 9 முதல் 10:30 மணி வரை. சுபகோரை என்னும் நல்ல நேரங்கள் சூரிய உதயத்திலிருந்து காலை 10:53 முதல் 11:21 வரை, முற்பகல் 12:21 முதல் 1:21 வரை, பிற்பகல் 4:51 முதல் 6:21 வரை, இரவு 7:21 முதல் 8:21 வரை. இன்று நல்ல நாள். இன்றைய நவக்கோள்களின் நிலைகள்: மேசத்தில் குரு, கன்னியில் கேது, மகரத்தில் செவ்வாய், கும்பத்தில் சூரியன் சனி சுக்கிரன், மீனத்தில் புதன் சந்திரன் ராகு. இன்று இரவு 12:14க்கு சந்திரன் மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இன்று சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகள் மற்றும் 27 நட்சத்திரங்களுக்கான பலன்களை காண்போம். மேசத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மேசராசி அன்பர்களே, மேசராசிக்கு ராசியில் பாக்கியாதிபதி குரு பகவான், 6ஆம் பாவத்தில் கேது, 10ஆம் பாவத்தில் செவ்வாய், 11ஆம் பாவத்தில் சூரியன் சனி சுக்கிரன், 12ஆம் பாவத்தில் சந்திரன் புதன் ராகு உள்ள நிலையில் மேசராசிக்கு தரும் பலன்கள். திருமண சுபகாரிய விஷயமாக நன்மைகள் ஏற்படும். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்வு தரும் சம்பவங்கள் ஏற்படும். உங்களது தொழில் ஸ்தாபனங்களில் எதிர்பார்த்த ஆதாய பலனை அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாள். 12ஆம் பாவத்தில் உள்ள சந்திரனால் அதிக அலைச்சல் மற்றும் விரயம், டென்ஷன் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்நாள் விளங்குகிறது. வெளிநாட்டு உத்தியோக முயற்சியில் இருப்பவர்களுக்கு நன்மைகள் அதிகம் பெறக்கூடிய சிறப்பான நாள். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டிய நாளாக விளங்குகிறது.
மேசத்தை ராசியாக கொண்ட அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது உத்தியோகத்தில் மேன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்வு தரும் சம்பவங்கள் ஏற்படும். குடும்ப பிரிவினை பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். இரண்டாவது திருமண முயற்சியில் இருப்பவருக்கு அதற்கான வாய்ப்புகள் கிட்டும். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பணவரவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். மாணவர்கள் கல்வியில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். வியாபாரிகள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக விளங்குகிறது. மேசத்தை ராசியாக கொண்ட பரணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாள். குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்வு தரும் சம்பவங்கள் ஏற்படும். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உத்தியோகத்தில் இருப்போர் உயர்நிலையை அடைவார்கள். மேசத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். உத்தியோக முயற்சியில் இருப்பவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் கிட்டும். அரசு உத்தியோக முயற்சிகளில் நன்மைகள் பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள். குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்வு தரும் சம்பவங்கள் ஏற்படும். மேசராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி, சுக்கிரன், செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் 8 80, 6 87, 9 63. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு பூவராகவ பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. ரிஷபத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்கு ராசியாதிபதி சுக்கிரன் 10ஆம் பாவத்தில் சூரியன் சனியுடன் சேர்க்கை பெற்றுள்ளார். 11ஆம் பாவத்தில் சந்திரன் புதன் ராகு சேர்க்கை. 9ஆம் பாவத்தில் செவ்வாய் உச்சம் பெற்ற நிலையில் ரிஷபராசிக்கு தரும் பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். இறை வழிபாடுகளில் ஈடுபட்டு மகிழ்வீர்கள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். வியாபாரிகள் எதிர்பார்த்த தனலாபத்தை அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாள். வெளிநாட்டு நிறுவனங்களுடன் வர்த்தகம் புரிபவர்களுக்கு சிறப்பான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். சந்தோஷம் மகிழ்வு தரும் சம்பவங்கள் ஏற்படும். உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. ரிஷபத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை 2, 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். அரசு உத்தியோகத்தில் இருப்போர் எதிர்பார்த்த பண பலன்களை அடைவார்கள். உத்தியோக முயற்சியில் இருப்பவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் கிட்டும். குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்வு தரும் சம்பவங்கள் ஏற்படும். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள்.
ரிஷபத்தை ராசியாக கொண்ட ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். இறை வழிபாடுகளில் ஈடுபட்டு மகிழ்வீர்கள். வெளிநாடுகளில் உத்தியோகத்தில் இருப்போர் நன்மைகள் அதிகம் பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. ரிஷபத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிசம் 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். போக்குவரத்தில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொள்ள வேண்டிய நாளாக விளங்குகிறது. உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். சுய தொழில் புரிபவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள். ரிஷபராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி, சுக்கிரன், சந்திரன், புதன். அதிர்ஷ்ட எண்கள் 8 80, 6 87, 2 56, 74, 65, 5 95. அதிர்ஷ்ட நிறம் நீலம் வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு பூவராகவ பெருமாள் மற்றும் சேஷ்டா தேவி. அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. மிதுனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு 10ஆம் பாவத்தில் புதன், சந்திரன், ராகு, 11ஆம் பாவத்தில் குரு பகவான், 9ஆம் பாவத்தில் சூரியன், சனி, சுக்கிரன் உள்ள நிலையில் மிதுன ராசிக்கு தரும் பலன்கள். புதிதாக வியாபாரம் ஆரம்பிக்கும் உங்களது முயற்சிகள் வெற்றியாகும். வெளிநாடுகளில் பணிபுரிந்து கொண்டு உயர்கல்வியை பயில விரும்பும் மாணவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிட்டும் ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் கேம்பஸ் தேர்வுகளில் வேலை வாய்ப்பிற்கு தகுதி பெறுவீர்கள். வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாளாக விளங்குகிறது. உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். புத்திர பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிட்டும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். மிதுனத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிசம் 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். சுபகாரிய விஷயமாக முடிவு எடுப்பதில் எச்சரிக்கை தேவை. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொள்ள வேண்டிய நாள். உங்களது உத்தியோகம் தொழிலில் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு சிறப்பான நாளாக விளங்குகிறது. உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்வு தரும் சம்பவங்கள் ஏற்படும். மிதுனத்தை ராசியாக கொண்ட திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். தனஸ்தானாதிபதி 10ஆம் பாவத்தில் வலுத்துள்ளதால் பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படும். உங்களது தொழில் ஸ்தாபனங்களில் சிறப்பான நன்மைகள் பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிக அலைச்சல் மற்றும் இடமாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பினும் எதிர்பார்த்த பண பலன்களை அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக விளங்குகிறது.
மிதுனத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். சுபகாரிய விஷயமாக நன்மைகள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழியில் எதிர்பார்த்த ஆதாயமான பலன்களை அடைவீர்கள். பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். பூர்வீகம் புத்திரர்களால் எதிர்பார்த்த ஆதாயமான பலன்களை அடைவீர்கள். மிதுன ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி, சுக்கிரன், சந்திரன், புதன். அதிர்ஷ்ட எண்கள் 8 80, 6 87, 2 56 74 65, 5 95. அதிர்ஷ்ட நிறம் பூவராகவ பெருமாள், சேஷ்டாதேவி. அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. கடகத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, கடகராசிக்கு செவ்வாய் 7ஆம் பாவத்தில் உச்சம் பெற்றுள்ளார். 9ஆம் பாவத்தில் சந்திரன், புதன், ராகு உள்ள நிலையில் கடகராசிக்கு தரும் பலன்கள். திருமண சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். உங்களது தொழில் ஸ்தாபனங்களில் சிறப்பான நன்மைகள் பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. உங்களது புத்திரர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். வீடு, வாகனம், சொத்து வழியில் ஆதாயமான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். வெளியூர் வெளிநாட்டில் உத்தியோகத்தில் இருப்போர் நன்மைகள் அதிகம் பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக விளங்குகிறது. தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். வியாபாரிகள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக விளங்குகிறது. மாணவர்கள் அதிக அக்கறை எடுத்து படிக்க வேண்டும். கடகத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். உத்தியோக இடங்களில் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். போக்குவரத்தில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக விளங்குகிறது. சுபகாரிய விஷயமாக நன்மைகள் ஏற்படும். தொழில்துறையினருக்கு அபரிமிதமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். கடகத்தை ராசியாக கொண்ட பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வெளிநாடுகளில் பணிபுரிபவர்கள், வெளிநாட்டு நிறுவனங்களுடன் தொழில் புரிபவர்களுக்கு மிகப்பெரிய தனலாபத்தை அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாள். வியாபாரிகளுக்கு வியாபார போட்டிகள் விலகி நன்மைகள் ஏற்படும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். கடகத்தை ராசியாக கொண்ட ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வியாபாரிகள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். அதிக அலைச்சல் ஏற்படக்கூடிய நாளாக விளங்குகிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாறுதல்கள் ஏற்படக்கூடிய நாளாக விளங்குகிறது. தொழில்துறையினருக்கு அதிக அலைச்சல் ஏற்படினும் எதிர்பார்த்த ஆதாய பலனை அடையக்கூடிய ஒரு நல்ல நாள்.
கடகராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன், செவ்வாய். அதிர்ஷ்ட நிறம் முத்து நிறம். அதிர்ஷ்ட வழிபாடு சந்திர பகவான். அதிர்ஷ்டம் தரும் திசை வடக்கு. சிம்மத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்கு சந்திரன், புதன், ராகு 8ஆம் பாவத்தில் உள்ளார். 6ஆம் பாவத்தில் செவ்வாய், 7ஆம் பாவத்தில் சூரியன், சனி, சுக்கிரன் உள்ள நிலையில் சிம்ம ராசிக்கு தரும் பலன்கள். சிம்ம ராசிக்கு இன்று இரவு 12:14 வரை சந்திராஷ்டமம் தொடர்கிறது. எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். வியாபாரிகள் கடினமான முயற்சியின் மூலமே எதிர்பார்த்த ஆதாய பலனை அடைய முடியும். போக்குவரத்தில் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். வீண் வழக்கு விவகாரங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். குடும்பத்தில் வீண் வழக்கு விவகாரங்களை தவிர்ப்பது நன்மை பயக்கும். கன்னியை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்கு 6ஆம் பாவத்தில் சூரியன், சனி, சுக்கிரன், 7ஆம் பாவத்தில் சந்திரன், புதன், ராகு உள்ள நிலையில் கன்னி ராசிக்கு தரும் பலன்கள். 2, 9 குடைய சுக்கிரன் 6ஆம் பாவத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவானுடன் சேர்க்கை பெற்றுள்ள நிலை. பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்வு தரும் சம்பவங்கள் ஏற்படும். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உத்தியோகத்தில் இருப்போர் உயர்நிலையை அடைவார்கள். எதிர்பார்த்த தன லாபம் கிட்டும். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். 11ஆம் அதிபதி சந்திரன் 7ஆம் பாவத்தில் உள்ள நிலை. பொருளாதார நிலைகளில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாளாக விளங்குகிறது. தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை. கன்னியை ராசியாக கொண்ட உத்திரம் 2, 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். அரசு உத்தியோகத்தில் இருப்போர் அனுகூலம் அடைவார்கள். எதிர்பார்த்த தன லாபத்தை அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாள். அரசு உத்தியோக முயற்சியில் இருப்பவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் கிட்டும். தொழில்துறையினருக்கு அபரிமிதமான நன்மைகள் ஏற்படும். கன்னியை ராசியாக கொண்ட அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிட்டும். புத்திரர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். சுபகாரிய விஷயமாக நன்மைகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை செலுத்த வேண்டிய நாள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பண வரவுகளும் ஏற்படக்கூடிய நாள். உத்தியோகத்தில் சிலருக்கு இடம் மாறுதல்கள் ஏற்படக்கூடிய நாளாக விளங்குகிறது. கன்னியை ராசியாக கொண்ட சித்திரை 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். சுபகாரிய விஷயமாக முடிவு எடுப்பதில் எச்சரிக்கை தேவை. உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும்.
சுய தொழில் புரிபவர்கள் எதிர்பார்த்த தனலாபத்தை அடைவார்கள். உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பண வரவுகளும் ஏற்படக்கூடிய சிறப்பான நாள். உங்களது உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. கன்னிராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் 8 80, 6 87. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு பூவராகவ பெருமாள் மற்றும் சேஷ்டாதேவி. அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. துலாமை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்கு 5ஆம் பாவத்தில் சூரியன் சனி சுக்கிரன், 6ஆம் பாவத்தில் புதன் சந்திரன் ராகு, 7ஆம் பாவத்தில் குரு பகவான் உள்ள நிலையில் துலாம் ராசிக்கு தரும் பலன்கள். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உத்தியோகத்தில் இருப்போர் உயர் நிலையை அடைவார்கள். வெளிநாட்டில் உத்தியோகத்தில் இருப்போர் நன்மைகள் அதிகம் பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள். வியாபாரிகள் எதிர்பார்த்த தனலாபத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். உங்களது புத்திரர்களால் அனுகூலமான பலன்கள் கிட்டும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பணவரவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். துலாம ராசியாக கொண்ட சித்திரை 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சிகளில் நன்மைகள் ஏற்படும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாளாக விளங்குகிறது. மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். துலாமை ராசியாக கொண்ட சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிட்டும். வியாபாரிகள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இட மாறுதல்களுடன் கூடிய பணி உயர்வு கிட்டும். வெளியூர் வெளிநாட்டு நிறுவனங்களுடன் வர்த்தகம் புரிபவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. துலாமை ராசியாக கொண்ட விசாகம் 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். உங்களது உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. போக்குவரத்தில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக விளங்குகிறது. துலாம் ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி சுக்கிரன் சந்திரன் புதன். அதிர்ஷ்ட எண்கள் 8 80, 6 87, 2 74 56, 5 95. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்டம் தரும் தெய்வம் பூவராகவ பெருமாள் மற்றும் சேஷ்டாதேவி. அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. விருச்சகத்தை ராசி அல்லது லக்னமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசிக்கு 4ஆம் பாவத்தில் சூரியன் சனி சுக்கிரன், 5ஆம் பாவத்தில் புதன் சந்திரன் ராகு உள்ள நிலையில் விருச்சக ராசிக்கு தரும் பலன்கள்.
திருமண சுபகாரிய விஷயமாக நன்மைகள் ஏற்படும். வாகனம் இயந்திர தொழில்துறையினர் அதிக நன்மைகள் பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள். போக்குவரத்து துறையினர் அனுகூலமான பலன்களை அடைவார்கள். குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்வு தரும் சம்பவங்கள் ஏற்படும். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். வீடு வாகனம் சொத்து வழியில் அனுகூலமான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். புத்திரர்களின் நலனில் அக்கறை செலுத்த வேண்டிய நாள். பூர்வீக சொத்து வழியில் செய்ய வேண்டிய செலவுகளை செய்யலாம். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாளாக விளங்குகிறது. விருச்சகத்தை ராசியாக கொண்ட விசாகம் 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். உங்களது உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். போக்குவரத்தில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். மாணவர்கள் வியாபாரிகள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக விளங்குகிறது. விருச்சகத்தை ராசியாக கொண்ட அனுசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வாகனம் இயந்திர தொழில்துறையினர் அதிக நன்மைகள் பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பணவரவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. வியாபாரிகள் எதிர்பார்த்த தன லாபத்தை அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாள். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உத்தியோகத்தில் இருப்போர் உயர்நிலையை அடைவார்கள். விருச்சகத்தை ராசியாக கொண்ட கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பண வரவுகளும் ஏற்படும். புத்திரர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். வியாபாரிகள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இட மாறுதல்களும் பணி உயர்வுகளும் ஏற்படக்கூடிய நாளாக விளங்குகிறது. வெளிநாடுகளில் வர்த்தகம் புரிபவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. விருச்சக ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் 8 80 9 63. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு பூவராகவ பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. தனுசுவை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்கு 3ஆம் பாவத்தில் சூரியன் சனி சுக்கிரன், 4ஆம் பாவத்தில் புதன் சந்திரன் ராகு உள்ள நிலையில் தனுசு ராசிக்கு தரும் பலன்கள். வீடு வாகனம் சொத்து வழியில் அதிக நன்மைகள் பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். போக்குவரத்தில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக விளங்குகிறது. வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாளாக விளங்குகிறது. மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். தொழில்துறையினருக்கு அபரிமிதமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். தனுசுவை ராசியாக கொண்ட மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது வியாபார முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படும். எதிர்பார்த்த தன வரவுகள் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். போக்குவரத்து விஷயங்களில் கவனம் தேவை.
தனுசுவை ராசியாக கொண்ட பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது பழைய பாக்கிகள் அடைபடும். உங்களது தொழில்துறையில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். வியாபாரிகள் அனுகூலம் பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உத்தியோகத்தில் இருப்போர் உயர்நிலையை அடைவார்கள். குடும்ப பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். தனுசுவை ராசியாக கொண்ட உத்திராடம் 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். அரசு ஊழியர்கள் அனுகூலமான பலன்களை அடைவார்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். வியாபாரிகள் எதிர்பார்த்த ஆதாய பலனை அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாள். தனுசு ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி, புதன், செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் 8 80, 5 95, 9 63. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு பூவராகவ பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. மகரத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்கு ராசியில் செவ்வாய் உச்சம் பெற்றுள்ளார். இரண்டாம் பாவத்தில் சூரியன், சனி, சுக்கிரன் உள்ள நிலை. மூன்றாம் பாவத்தில் புதன், சந்திரன், ராகு உள்ள நிலையில் மகர ராசிக்கு தரும் பலன்கள். 5 10ஆம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிர பகவான் இரண்டாம் பாவத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவானுடன் சேர்க்கை பெற்றுள்ள நிலை. உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பண வரவுகளும் ஏற்படக்கூடிய நாளாக விளங்குகிறது. புத்திரர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். தொழில்துறையினர் எதிர்பார்த்த ஆதாய பலன்களை அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாள். சுய தொழில் புரிபவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் கிட்டும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சியில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். மகரத்தை ராசியாக கொண்ட உத்திராடம் 2, 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது குடும்ப பிரிவினை பிரச்சனைகள் விலகி சந்தோஷம் மகிழ்வு தரும் சம்பவங்கள் ஏற்படும். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உத்தியோகத்தில் இருப்போர் உயர்நிலையை அடைவார்கள். மகரத்தை ராசியாக கொண்ட திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பண வரவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். புத்திரர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். பூர்வீக சொத்து வழியில் ஆதாயமான பலன்கள் கிட்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடம் மாறுதல்களுடன் கூடிய ஊதிய உயர்வும் பணி உயர்வும் கிடைக்கக்கூடிய நாளாக விளங்குகிறது. வெளிநாட்டு நிறுவனங்களுடன் வர்த்தகம் புரிபவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் கிட்டும். மகரத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். போக்குவரத்தில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். சுபகாரிய விஷயமாக முடிவு எடுப்பதில் எச்சரிக்கை தேவை. வெளியூர் வெளிநாட்டு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நன்மைகள் அதிகம் பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள். சுய தொழில் புரிபவர்களுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிட்டும்.
உங்களது ஆசைகள் தேவைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பான நாள். குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்வு தரும் சம்பவங்கள் ஏற்படும். மகர ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி, சுக்கிரன், செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் 8 80, 6 87, 9 63. அதிர்ஷ்ட நிறம் பூவராகவ பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. கும்பத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்கு ராசியில் சூரியன், சனி, சுக்கிரன், இரண்டாம் பாவத்தில் புதன், சந்திரன், ராகு உள்ள நிலையில் கும்பராசிக்கு தரும் பலன்கள். உங்களது அந்தஸ்து கௌரவம் உயரும். உங்களது செல்வாக்கு உயரும். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பான நாள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பணவரவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உத்தியோகத்தில் இருப்போர் உயர் நிலையை அடைவார்கள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். குடும்ப பிரிவினை பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். கும்பத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்வு தரும் சம்பவங்கள் ஏற்படும். சுய தொழில் புரிபவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். சுபகாரிய விஷயங்களில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். போக்குவரத்தில் கவனம் கொள்ள வேண்டிய நாளாக விளங்குகிறது. கும்பத்தை ராசியாக கொண்ட சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பணவரவுகளும் கிட்டும். பூர்வீகம் புத்திரர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். சுபகாரிய விஷயமாக நன்மைகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். கும்பத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டிய நாள். போக்குவரத்தில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக விளங்குகிறது. உங்களது உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படும். எதிர்பார்த்த தன லாபம் கிட்டும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. கும்பராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி, சுக்கிரன், புதன். அதிர்ஷ்ட எண்கள் 8 80, 6 87, 5 95. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு பூவராகவ பெருமாள் மற்றும் சேஷ்டா தேவி. அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. மீனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்கு ராசியில் புதன், சந்திரன், ராகு, 12ஆம் பாவத்தில் சூரியன், சனி, சுக்கிரன், 2ஆம் பாவத்தில் குரு, 11ஆம் பாவத்தில் செவ்வாய் உள்ள நிலையில் மீன ராசிக்கு தரும் பலன்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பணவரவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். புத்திரர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். பூர்வீகத்தால் மேன்மையான பலன்கள் கிட்டும். சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள்.
மீனத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது தொழில் ஸ்தாபனங்களுக்கு வரவேண்டிய பண வரவுகள் கிட்டும். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்வு தரும் சம்பவங்கள் ஏற்படும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். போக்குவரத்தில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக விளங்குகிறது. உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். மீனத்தை ராசியாக கொண்ட உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிக அலைச்சல் மற்றும் இடம் மாறுதல்கள் ஏற்படக்கூடிய நாளாக விளங்குகிறது. இடம் மாறுதல்கள் ஏற்படினும் எதிர்பார்த்த ஆதாய பலன்களை அடைவீர்கள். வெளிநாட்டு நிறுவனங்களுடன் வர்த்தகம் புரிபவர்கள் எதிர்பார்த்த அனுகூலத்தை அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. மீனத்தை ராசியாக கொண்ட ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பண வரவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடம் மாறுதல்களும் அலைச்சலும் ஏற்படக்கூடிய நாளாக விளங்குகிறது. தொழில்துறையினருக்கு அபரிமிதமான நன்மைகள் ஏற்படும். மீன ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன், சுக்கிரன், புதன், செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் 2, 65, 74, 56, 6, 87, 5, 95. அதிர்ஷ்ட நிறம் வைர நிறம். அதிர்ஷ்ட வழிபாடு சேஷ்டாதேவி. அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடவும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.